ஹலோ கைஸ், 2026 Vijay Seeman கூட்டணி வைப்பாங்களா? அவங்க கூட்டணி வச்சா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதற்கான சின்ன ஒரு அனலைஸ் இந்த வீடியோவோட கடைசியில இருக்கு. மிஸ் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. First of all, Vijay Seeman கூட்டணி கண்டிப்பா இருக்குமா இருக்காதா? அவங்க அபிஷியலா சொன்னாங்களா நாங்க கூட்டணி வைக்க போறோம்னு? நம்மளாம் ஏன் அந்த ஒரு விஷயத்த புரளியை கலக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. விஜய் சீமான் கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு சில வார்த்தைகள் மறைமுகமாகவும் நடந்துகிட்டு இருக்கு, ஓப்பனாகவும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம், மறைமுகமாகவும் ஓப்பனாகவும் பேசப்படுற சில விஷயங்களை ஃபர்ஸ்ட் விஷயம், சீமான் வந்து தம்பி வந்தா நான் சேர்த்துக்குவேன், தம்பி வந்தா எதுக்கு சேர்த்துக்கணும், இத்தனை வருஷமா நான் எந்த கட்சியோட கூட்டணியை வைக்க மாட்டேன், எனக்கு கொள்கை தான் முக்கியம்னு சொன்ன ஒருத்தர் இப்ப தம்பி வந்தா மட்டும் நான் சேர்த்துக்குவேன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? உண்மையாவே தம்பி மேல உள்ள பாசத்துலதான் இவரை தம்பி வந்தா நான் சேர்த்துக்குவேன், தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கைகள் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவர் கூட்டணி வைக்கிறாரா? இல்ல சுயநலமா இத்தனை வருஷமா கூட்டணி இல்லாம கூட்டணி இல்லாம நாசமா போய்கிட்டு இருக்கோம், இனிமே வேற வழி இல்லை, ஆட்சியை பிடிக்கணும்னா கண்டிப்பா கூட்டணி வச்சுதான் ஆகணும், இதை ஒரு பாயிண்டா எடுத்துக்குவோம், தம்பி வந்தா நான் சேர்த்துக்குவேன் அப்படின்ற ஒரு சுயநல காரணத்துக்காக நான் தம்பி வந்தா சேர்த்துக்குவேன்னு விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு இவர் பிளான் பண்றாரா? இன்னொரு பக்கம் தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு, நான் 2026 கூட்டணி வைக்க போறேன், கூட்டணி வைக்க போறேன், கூட்டணி வைக்க போறேன்னு அவரா சொல்றாரா? இல்ல, நம்மளா தான் அந்த விஷயத்தை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கோம். அவரு ஒரே ஒரு விஷயத்த பண்ணாரு. நடந்து முடிஞ்ச இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாம் தமிழர் மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. சோ அந்த ஒரு காரணத்துக்காக வாழ்த்து தான் தெரிவிச்சார். அந்த வாழ்த்து தெரிவிச்ச ஒரு காரணத்தை புடிச்சுக்கிட்டு நம்ம சீமான் அவர்களோட விஜய் கூட்டணி வைக்க போறாரு, கூட்டணி வைக்க போறாரு. புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இதை பத்தி நம்ம கேட்ட போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
தலைவர் வந்து எல்லாத்துக்குமே எதுவாக இருந்தாலும் சரிங்க, எங்களோட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தான் எதுவாக இருந்தாலும் சொல்லுவார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும்.
எல்லாதான் எதா இருந்தாலும் தளபதி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாரு. ஸோ அவங்க கூட்டணி வைக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு விஷயத்திலேயே ரொம்ப ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க. சப்போஸ் கூட்டணி வச்சு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யார் அந்த இடத்துல சிஎம் ஆவா? ஸோ கன்ஃபியூஷன் தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களும் ஓப்பனா நான் அவங்களோட கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லல, அவங்களும் ஓப்பனா நான் இவங்களோட கூட்டணி வைக்க போறேன்னு சொல்லல. ஜஸ்ட் இவர் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, அவரு தம்பி வந்தா நான் சேர்த்துக்குவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. சப்போஸ் அடுத்து விஜய் நடத்த போற மாநாட்டுல சீமான் அவர்கள் கலந்துகிட்டாருன்னா கண்டிப்பா கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம கன்ஃபார்மும் பண்ணிட முடியாது. ஜஸ்ட் ஒரு 90% நம்ம வந்து கணிக்கலாம், கண்டிப்பா உங்க கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கணிக்கலாமே தவிர கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ எல்லா மீடியா சேனல்லையுமே கூட்டணி வைக்க போறாரு, கூட்டணி வைக்க போறாரு, கூட்டணி வைக்க போறாரு.
உறுதியா கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்றத உறுதியா நம்பாதீங்க. ஏன்னா இன்னும் 2 வருஷம் இருக்கு. 2 வருஷத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகே, இவங்க 2026 எலெக்ஷன்ல ஒரு வழியா நின்னுட்டாங்க, கூட்டணி வச்சே நின்னுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. டிஎம்கே ஒரு 30% ஓட்டு, ஏடிஎம்கே ஒரு 30% ஓட்டு, மீதி உள்ள 40%ல ஒரு 10% அதாவது சுயேட்சையா நிற்கிறாங்களா அவங்களுக்கு போயிடும். மீதி உள்ள 30%ல ஒரு 10% நாம் தமிழர் எடுப்பாங்க, 10% பிஜேபி எடுப்பாங்க. மீதி உள்ள 10% தான் இங்கே தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு பெர்சன்டேஜா இருக்கும். ஸோ இதுல தமிழக வெற்றி கழகத்தோட 10%உம் நாம் தமிழர் கட்சியோட 10%உம் ஆட் ஆயிரும். ஆக்சுவலா இதுலயே ஒரு 20% வந்துடும். ஏடிஎம்கேல ஒரு 10% பிரிஞ்சு இங்கிட்டு விழுகணும், டிஎம்கேல ஒரு 10% அதிகமா மிஞ்சி போனா ஒரு 5-5% ஆச்சும் அங்க இருந்து உடஞ்சி இங்க வந்து சேர்ந்தா மட்டும்தான் இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர, ஏடிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இவங்க கூட்டணி வச்சு அங்க உள்ள ஓட்டை உடைச்சு பேத்து இங்க எடுத்து சேர்த்தா மட்டும்தான் இவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இவங்க ஆட்சி அமைச்சா கூட யாரு முதலமைச்சராவா? அதே கேள்வியோட நானும் முடிக்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்குறேன். பாய்.